விஜய் டிவியில் ஒளிபரப்பான கலக்கப்போவது யாரு காமெடி நிகழ்ச்சியின் மூலம் மக்கள் மத்தியில் பிரபலமானவர் பாலா. காந்தி கண்ணாடி திரைப்படத்தின் மூலம் ஹீரோவாக அறிமுகமாகியுள்ளார். இந்த திரைப்படம் செப்டம்பர் 5ஆம் தேதி தியேட்டரில் வெளியாகி கலவையான விமர்சனத்தை பெற்றது. உதவி என்று கேட்டு வருபவர்களுக்கு உதவும் குணம் கொண்டவராக KPY Bala இருக்கிறார். அவரின் ஆசைப்படி இலவச மருத்துவமனை ஒன்றை பாலா கட்டி வருகிறார். 6 ஆண்டுகளாக கஷ்டப்பட்டு சம்பாதித்து சேர்த்து வைத்த பணத்தில் யாரிடமும் ஒரு ரூபாய் கூட வாங்காமல் தன்னுடைய ஆசைப்படியே இலவச மருத்துவமனையை கட்டி வரும் பாலாவை பலரும் பாராட்டி வருகின்றனர். இந்நிலையில் ஊடகம் ஒன்றுக்கு பேட்டியளித்த கூல் சுரேஷ், KPY Bala தம்பி பல நல்ல விஷயங்களை செய்து வருகிறார். அதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறது. அவனுக்கு எப்படி இவ்வளோ பணம் கிடைக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. பாலாவின் வீட்டுக்குள் ஏதாவது அமுத சுரபி இருக்கிறதா? அதில் தோண்ட தோண்ட பணம் வருகிறதா? ஆம்புலன்ஸ் வாங்கி தருகிறார், மருத்துவமனை கட்டுகிறார், ஸ்கூல் ஃபீஸ் கட்டுகிறார், வண்டி வாங்கி தருகிறார். இதற்கெல்லாம் பணம் எங்கிருந்து வருகிறது என்று எனக்கு தெரியவில்லை. பாலா என்ன ராஜ பரம்பரையா? இல்லை ஜமீன்தார் வீட்டு பையனா? பாலாவிற்கு பின்னால் யாரோ இருக்கிறார்கள். அதை பற்றி முதலில் விசாரணை நடத்த வேண்டும் என கூல் சுரேஷ் பேசியுள்ளார். அவரது இந்த பேச்சு இணையத்தில் வைரலாகி பெரும் சர்ச்சையை கிளப்பி வரும் நிலையில் கூல் சுரேஷுக்கு எதிராக பலரும் இணையத்தில் கருத்துக்களை பதிவிட்டு நீ பேசுவதற்கு மட்டும்தான் லாய்க்கு, அவரை பற்றி பேச உனக்கு தகுதியே இல்லை என இணையவாசிகள் அவரை கண்டபடி திட்டி தீர்த்து வருகின்றனர். முன்னதாக விஜய் டிவியில் ஒளிபரப்பாக்கும் கலக்கப் போவது யாரு, குக்கு வித்து கோமாளி போன்ற நிகழ்ச்சிகளின் மூலம் பிரபலமானவர் பாலா. இதன் மூலம் இவர் KPY Bala என அழைக்கப்பட்டார். பிறந்து வளர்ந்தது எல்லாம் காரைக்கால். அங்கே பள்ளி படிப்பை முடித்தவர். சினிமாவில் நடிக்க வேண்டும் என்ற ஆசையுடன் சென்னை பக்கம் வந்தவர் தொலைக்காட்சிகளில் நடிக்க தொடங்கினார். அதன்படி விஜய் டிவி நிகழ்ச்சிகளில் பங்கேற்றார். விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான கலக்கப் போவது யாரு நிகழ்ச்சியில் பங்கேற்றதன் மூலம் மக்கள் மத்தியில் பிரபலமானார் பாலா. பல்வேறு மேடை நிகழ்ச்சிகளையும் தொகுத்து வழங்கி வருகிறார். இதை தவிர்த்து அவர் ஆம்புலன்ஸ் வசதி இல்லாத கிராமங்களுக்கு இலவச ஆம்புலன்ஸ் வசதியை ஏற்படுத்தி தருவது, உடல் நலம் குன்றி பொருளாதார நெருக்கடியில் இருக்கும் நடிகர்களுக்கு பண உதவி செய்வது போன்ற சமூக சேவைகளிலும் ஈடுபட்டு வருகிறார். நிகழ்ச்சிகளில் கிடைக்கும் வருமானத்தை வைத்து ஏழை மக்களுக்கு உதவி செய்வது, கிராமங்களுக்கு ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுப்பது என அவர் செய்த பல உதவிகளின் மூலம் பலரின் பாராட்டையும் கவனத்தையும் பெற்றார் பாலா. அவரின் முதல் படம் வெளியாகிவிட்ட சூழலில் பொதுமக்களுக்காக இலவச மருத்துவமனை ஒன்றையும் கட்டி வருகிறார் பாலா. இந்நிலையில் அவர் பற்றி இன்னொரு தகவல் வெளிவந்திருக்கிறது. ஏற்கனவே பாலா படிப்பில் சுட்டி என்பது எல்லோருக்கும் தெரியும். பாலா 10ஆம் வகுப்பில் 500க்கு 490 மதிப்பெண் எடுத்துள்ளார். மேலும் தான் படித்த பள்ளியிலேயே அதிக மார்க் வாங்கியவர்களில் இரண்டாவது அதிக மதிப்பெண் எடுத்தது பாலா தான். முதல் மதிப்பெண் எடுத்தவரை விட பாலா ஒரு மார்க் குறைவாக வாங்கி முதலிடத்தை இழந்திருக்கிறார். டாப் மார்க் எடுத்ததற்காக பள்ளி தரப்பில் வைக்கப்பட்ட பேனரில் இடம்பெற்றுள்ள பாலாவின் புகைப்படம் சோசியல் மீடியாக்களில் மிக வைரல். இந்த நிலையில் படிப்பை தாண்டி விளையாட்டிலும் பாலா நல்ல வீரராக இருப்பது தெரிய வந்துள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.